Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை மசாலா எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த முட்டை மசாலா எல்லா வித சாதத்துக்கும் தோதாக இருக்கும், சாப்பிட வித்தியாசமான முறையில் ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்ப்போம். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு பொரிய விட்டுட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே அரை அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். பத்து பல்லாரி எடுத்து மெலிசாக அரிஞ்சு அதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கினதும் ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைச்சி ஸ்டோர் பண்ணுறதுன்ட்டு நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கங்க. எனக்கு கொஞ்சம் காரம் தேவைப்பட்டதால் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போகிற மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி கிளறி விட்ருங்க. இப்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இதில் நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்த்தோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் நான் பத்து முட்டை எடுத்திருக்கேன். நல்லா அவிச்சு தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடலாம் மசாலா எப்படி ஏறும்ன்ட்டு நினைக்க வேணாம். இப்போது நம்ம கிளறி விட்டுட்டு ஒரு கத்தி எடுத்து முட்டையை அப்படியே மேலே மேலே கீறி விட போகிறோம். ஒரு முட்டையில் எத்தனை தடவை வேணாலும் கீறி விடலாம். ரொம்ப அழுத்தி கீறி விட வேணாம், முட்டை உடஞ்சிரும். அப்படியே லைட்டாக தொட்டாலே போதும், அதில் மசாலாலாம் இறங்கி உப்பு காரம்லாம் முட்டையில் நிறைய ஏறிடும். இப்போது நம்ம நல்லா மறுபடியும் கிளறி விட்டுட்டு எந்த பக்கம் கீறல் இல்லாமல் இருக்கோ மறுபடியும் முட்டையில் நல்லா கீறி விட்டுடணும். இந்த மாதிரி செய்யும்போது தான் நம்மளுக்கு மசாலாலாம் அந்த முட்டையில் நல்லா கோட்டாகி அப்படியே காரசாரமாக இறங்கும். முட்டை இந்த மாதிரி அவிச்சு செய்யும்போது இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து அப்படியே ஸ்பைஸியாக செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த முட்டை மசாலா புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், பிரியாணி, நெய் சோறு இதுக்கெல்லாம் பக்க உணவாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.